குட் நியூஸ் சொன்ன அமைச்சர், தகுதி வாய்ந்த பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பத்திரம். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மானிய கோரிக்கையின் மீதான விவாதத்தின் போது அமைச்சர் கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரன் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டார். முப்பத்தெட்டு மாவட்ட நில அளவை அலுவலகங்கள் மற்றும் நான்கு மண்டல நில அளவை அலுவலகங்களுக்கு பொதுமக்களுக்கு நில ஆவணங்களை விரைவாக வழங்கும் பொருட்டு நாற்பத்தி ரெண்டு ஒளிப்பின்ப நகலெடுக்கும் கருவிகள் அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வழங்கப்படும். நவீன நில அளவை கருவிகளை கொண்டு நில அளவை பணி மேற்கொள்ளும் பொருட்டு ஆறு மாவட்டங்களில் பணிபுரியும் நானூற்றி ஐம்பத்தி நாலு நில அளவை பணியாளர்களுக்கு இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு நாலு கோடி மதிப்பீட்டில் வகையீட்டு பூலோக நிலைக்களன் கருவிகள் வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார். இணையவழி பட்டா மாறுதல் திட்டத்தினை விரைவாகவும் சிறப்பாகவும் செயல்படுத்தும் பொருட்டு நில அளவை மற்றும் நிலவரி திட்டத்துறையின் பணிபுரியும் மூவாயிரத்தி எழுபத்தெட்டு நில அளவை பணியாளர்களுக்கு பதினைந்து புள்ளி ஆறு கோடி மதிப்பீட்டில் தரவு அட்டைகளுடன் கூடிய மடிக்கணினிகள் வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார். மாநகராட்சி நகராட்சியில் அதிகரித்து வரும் மக்கள் தொகையை கருத்தில் கொண்டு அரசின் நலத்திட்டங்கள் மக்களை விரைவாக சென்றடையும் சென்னை, செங்கல்பட்டு, சேலம், கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி, திருவள்ளூர், காஞ்சிபுரம், தூத்துக்குடி, திருவண்ணாமலை, ஈரோடு, திருப்பத்தூர், திண்டுக்கல், கடலூர், தஞ்சாவூர், திருப்பூர் மற்றும் விழுப்புரம் ஆகிய பதினேழு மாவட்டங்களில் ஐம்பது புதிய வருவாய் குறுவட்டங்கள் உருவாக்கப்படும் என்று அறிவித்துள்ளார். மேலும் எட்டு மாவட்டங்களில் இருபத்தைந்து புதிய வருவாய் கிராமங்கள் உருவாக்கப்படும் என்றும் இருபத்தாறு துணை வட்டாட்சியர் பணியிடங்கள் புதிதாக தோற்றுவிக்கப்படும் என்று கூறியுள்ளார். கல்லூரிகளில் இளங்கலை பாடத்திட்டத்தின் ஒரு பகுதியாக பேரிடர் மேலாண்மை குறித்த பாடம் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் மேலும் பள்ளிகளில் ஏற்கனவே உள்ள பேரிடர் மேலாண்மை பாடத்திட்டம் புதுப்பிக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வீட்டுமனை இல்லாத தகுதி வாய்ந்த பயனாளிகளுக்கு பூமிதான நிலங்களில் இலவச வீட்டுமனை விநியோக பத்திரம் வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார். மனைவாரி விதிக்கப்பட்ட இடங்களில் வருவாய் பின்தொடர் பணிகளை மேற்கொண்டு பத்தாயிரம் குடும்பங்களுக்கு பட்டாக்கள் வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.